சரிங்க.
என்ன?
நம்ம போன மாசம் என்ன ஒரு ஃப்ரெண்டுக்கு கல்யாணத்துக்கு போனேன் இல்லை?
ஆமாம், அவ்வளோ என்ன?
அவ கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசத்துலயே மாமனாரே மாமியாரே முதியோர் இல்லத்துல கொண்டு விட்டுறியா பாருங்க. இப்போ அவிய ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கணும்னு தெரியுமா?
அதுக்கு நான் இப்போ என்ன செய்யணும்?
நமக்கும் கல்யாணம் முடிஞ்சு 5-6 மாசம் ஆகுது இல்ல?
அதுக்கு
நம்மளுக்கு மாமாய் முதியோர் இல்லத்துல கொண்டு விடுவோமா? ஏன்னு அவர் வீட்டில் இந்த நேரம் போகாது. அங்கேயும் அவரை போல நிறைய இருப்பேன், அவ்வளோ நேரமும் போவான். நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். அவர் இங்கே நிற்கும்போது எனக்கு உங்களுக்கு சரியாக கவனிக்கவே முடியலை பாருங்க.
நீ என்னத்த சொல்லிய? யாரும் பார்க்க எல்லாத்தையும் முதியோரில் கொண்டு வந்தேன். இங்கே தான் நம்ம இருக்கேன் என்கிட்ட. இப்போ அவரு சொல்லிட்டு தனியாக வச்சு பறக்கணும் செய்யண்டா இல்லை, நமக்கு வச்சதில் கொஞ்சம் கூட போட்டு வச்சாச்சுன்னா அதை தின்னுட்டு அவர் சந்தோஷமாக இருப்பார்.
ஓ, அப்ப நான் கொப்பனை வேலைக்காரி. ஆமா, நான் தெரியாம தான் கேட்கேன். நான் என்ன அம்மா அப்பா விட்டுட்டு வந்தேன். அப்ப நீங்க உங்க அப்பாவை விட்டுட்டு வர மாட்டீங்களா?
நான் சொல்லி உனக்கு புரிய இல்லையா? அம்மா போன பிறகு இன்னொரு கல்யாணம் கூட பண்ணாமல் எனக்கா சுட்டியே இருந்தவரா என் அப்பா. எனக்கா சுட்டியே வாழ்ந்தவர். கல்யாணம் முடிஞ்சோன்னே நான் வீட்டில் விரட்டி விட்டியது சரிதானே?
ஓ, பைத்தியம் பிடிச்ச நாய். அப்ப கொப்பனை வேலை செய்து கொடுக்க சுட்டி என்ன கட்டிட்டு வந்த?
நீ என்னது சொல்லிய? ஓ, உனக்கு வீட்லேயும் அப்பா அம்மா உண்டு. உனக்கு அப்பா அம்மா கொண்ட கொண்டு முதியோர் இல்லத்துல கொண்டு சேர்த்தாச்சுன்னா உனக்கு எப்படி இருக்கா?
கொப்பனை மேல நான் என்ன செய்ய, நீ என்ன செய்ய? கொப்பனை கட்டி பிடிச்சு வந்து உறங்கு. இனி மேல நாக்கையும் தொங்க போட்டுட்டு என்கிட்ட வந்தேன்னு வச்ச கிணுக்காமனை வெட்டி நாக்கி போட்டு போடுவோம் பாத்துக்கா. பைத்தியம் பிடிச்சவன் நான் அலக்கண்ண எல்லாம் இதுல போட்டுச்சு போயிருக்கேன். லே, நீ என்ன கட்டிட்டு வந்தே? உனக்கு கொப்பா என்ன கட்டிட்டு வந்தானே?
சும்மா இருக்குது. அவர் அங்கே வெளில இருந்தார். கேட்டா என்ன நினைப்பாரு?
கொப்பன் கேட்டா மயிரே போச்சு. நல்லா செல்லிய ஒண்ணு கேட்டு நீ என்ன கெட்டின பாவத்துல ஒன்னே துணி அலக்கி போடலாம். இல்ல போற வர நாயில துணியை நான் அலக்க முடியாது.
நீ அதில் போய் அப்பா துணி தானே, அதை நான் அலக்கலாம்.
கொப்பா என்ன கை வழங்காமல கிடக்க திண்ணிய நேரம் 4 பிளேட் வெட்டி விழுங்க தெரியுது இல்ல. துணி அலக்கினா சொத்தொன்னும் போக மாட்டேன். வயசானா செத்தொழிஞ்சு போனேன். இல்லைன்னா எதங்கிற முதியோர் இல்லத்துல போய் நிக்கணும். இது இங்க கிடந்திருக்கு என்ன உயிரை வாங்கியது? ஒண்ணு சொல்ல நல்லா கேட்டுடுங்க. மோனாக என்ன கெட்டினது மோனு பண்ண செய்து கொடுக்கல, உங்களுக்கு பண்ண செய்யல. ஏன்னா அம்மா அப்பா என்ன பெத்து போட்டது.
ஏன் இப்போ எங்கே வந்திருக்குதியா? எனக்கு ஒன்றும் சொல்லி வழி இல்லை. இப்போ நான் எதுங்களும் சொல்லியாச்சுன்னா டைவர்ஸ் ஆகிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு நிற்க. நான் இப்போ சண்டை தான் பிடிச்சேன்னா இங்கே பாக்கி என்ன தப்பாக சொல்லுவேன்? நான் தப்பம் வளர்த்த விதம் சரி இல்லை, அதனால எங்கள் மோகம் பண்ணிட்டு பூரா இடம் சண்டை பிடிச்சிட்டு இருக்கேன். அப்படி இல்லைப்பா சொல்லுவேன் நான். உங்களுக்கு ஏதாவது செய்யணும் இல்லை என்கிட்ட சொல்லுங்க, அப்போ நான் செய்ததில்லை.
அப்பா நீ சொன்னது போல மெதுவா கொளுத்தி போட்டாச்சு. இல்ல இல்ல, தவப்ப ஒன்றும் செல்ல ஒன்றும் இல்லை, முண்டா பூச்சை போல எலும்பி வெளியில போயிருக்கேன். மோனா மோன் கணா குணாஞ்சனா மோனை எப்படி வளர்ச்செடுக்கணும்னு எனக்கு தெரியும். ஒண்ணுக்கு ஒத்து வரையலைன்னா 4 நாள் பட்டினி போட்டா எல்லாம் சரியாகும்.
எனக்கு நிலைமையை பார்த்தியா? இக்கரை இல்லாமல் அக்கறை இல்லாத நிலைமை ஆகி போச்சு. நீ பொம்பளை நானும் கூட வந்திருந்தேன்னா எனக்கு இந்த ஒரு நிலைமை வந்திருக்குமா? எல்லாம் எனக்கு தலை எழுத்து அனுபவிச்சு அனுபவிச்சு தானே ஆகணும். எனக்கு ஒன்றும் சொல்லி வழி இல்லை பார்த்தியா. நான் ஏதாவது சொல்லி நம்ம மோனே வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது. நான் அதான் அவ சொல்லியதெல்லாம் கேட்டுட்டு சகிச்சு போட்டு தலைமை ஆகி போச்சு.
ஓ, பேத்து வரை உள்ள வந்திருந்தாச்சா? ரூமுக்குள்ளாட்டம் இருக்கு, எந்த நேரமா ரூமுக்குள்ள இருக்கிறது? உங்களை மரும ரொம்ப கஷ்டப்படுத்தியா இல்லை?
என்ன செய்யுது, என்ன காண விடலை பார்த்துக்க.
வருத்தப்படாதுங்க, நான் எப்பவும் உங்க கூட தான் இருக்கேன். நீங்கள் ஒன்று செய்தியெல்லாம் இங்கே கிடந்து இப்படி கஷ்டப்பட்டு எதுக்கு எதங்கல முதியோர் இல்லத்தில் நிற்கிறீங்களா?
நீ என்னத்தை சொல்லிய? நான் முதியோர்லத்துக்கு ஏதாவது பேசுகிறேன், எனக்கு பாக்கி நம்ம அம்மானை பற்றி என்ன சொல்லுவேன்னா?
பாக்கியவி என்ன வேணுமானுங்களும் சொல்லட்டு, நீங்களா போனால் உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கா? என்ன எங்களை ஒரு நாள் பெண்டாட்டிய பேச்ச கேட்டு அவனாட்டே கொண்டுட்டா நம்மளுக்கு தாங்க முடியாது. ஏன்டா என் மனம் பிடிச்சு நடக்கிய? இந்த நாயல தொந்தரவு தாங்க முடியல.
என்ன?
சாப்பாடு ரெடி ஆகல மருமகளே?
எனக்கு என்ன நாலு கையா இருக்கு? ரெண்டு கை தானே இருக்கு. என்ன வேலையா வச்சிருக்குது நேரத்துக்கு நேரம் அவிச்சு தரக்கு? அவ்வளோ அர்ச்சனை ஹோட்டல்ல போய் தின்னுங்க. சொத்தெல்லாம் நிறைய வச்சிருக்கிறீல்ல, நேரத்துக்கு நேரம் தின்னன் வாங்கி எதாங்கிற வேலை காரியம் வைங்க. நல்ல தகப்பனைங்க மக்க பெண்ணு கட்டினோன்னா மக்களுக்கு பேர்ல சொத்தை எழுதி வச்சுட்டு எதாங்கிற முதியோர் இல்லத்துல போய் கிடப்பானுவா. இங்க அப்படி இல்ல, இல்ல நிதி காக்கிய பூதம் போல சொத்தையும் கட்டி பிடிச்சிட்டுல இருக்கியானுவா. செத்து பூத்தம்ப சொத்தோட எல்லாம் கூட வச்சு பூத்துல. போப்பா, குடலு கறியம்ப இங்க தானே வருவ. என்ன ஊர்மே கிளம்பியாச்சா? எங்க போனாலும் சரிதான், மோன்ட்ட சொல்லிட்டு போனோம். பிறகு நான் தான் வீட்டுல இருந்து விரட்டினேன்னு வரப்படாது.
நான் இதை அவன் வந்தவன் அவன்கிட்ட கொடுத்துட்டேன்னு சொத்தெல்லாம் அவன் பேர் எழுதியிருக்கு.
எப்பாடா, சொத்தை எழுதி வச்சுட்டேன். இதென்ன, அன்புள்ள மகனுக்கு என்னை தேட வேண்டாம். மோனு என்ன லவ் லெட்டரா எழுதி வச்சிட்டீங்க?
இங்கே நிற்கேன், சோறு முட்டை போட்டுருவோம். சரிங்க, மாமா செய்த வேலையை பார்த்தீங்களா? நம்ம அவர் என்ன குறை வச்சோம்? சோறை வச்சு கொடுக்க இல்லையா, துணி அலகி கொடுக்க இல்லையா? நான் என்ன சொந்த அப்பாவை போல தானே பார்த்தேன். இனி பாக்கியம் என்ன சொல்லுவது? நம்ம மாமா ஒழுங்கா பார்க்க இல்லைன்னு தானே. வாருங்க, போய் கூட்டிட்டு வருவோம்.
வேண்டாம் வேண்டாம், அவருக்கு பிடிச்சாம தானே போனார், அங்கே இருக்கட்டும்.
அப்பா, நானும் கூட்டிட்டு வந்துடுவானோன்னு நினைச்சேன். எங்க இருக்காருன்னாங்களும் தெரியுமா? எனக்கு மனசே சரியில்லை.
வேண்டாம் வேண்டாம், அவருக்கு தெரிஞ்ச ஆளும் இல்லை, அங்கே இருக்கு. அவர் சந்தோஷமா தான் இருப்பார் அங்கே. நீ
தெரிஞ்ச ஆளோட அது யாரு?
வேற யாரு? உனக்கு அப்பா அம்மா இருந்தான் கொண்டா இப்பதான் அவனை புதிய இல்லத்துல விட்டுட்டு போடுறேன்.
எது, எனக்கு அம்மா அப்பாயம்மா? ஹலோ அண்ணா, எதுக்கு அண்ணா அம்மா அப்பா முதியோர் இல்லத்துல கொண்டு விட்டா? என்னட்ட சின்ன நான் வந்து கூட்டிட்டு வந்திருப்பேனா?
உனக்கு வீட்டுக்காரில் ஒன்றுன்னு சொன்ன உனக்கு இவ்வளோ இருக்குல்ல, அப்போ உனக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்த தக்காளி சட்னியா?